இல்லை, அழியும் இல்லை. சரியா? அப்போ இவங்க இவங்களே ஒரு ஆத்மா, இவங்களே ஒரு கூட்டம் தங்கியிருக்காங்க. இவங்க இன்னொரு கூட்டை தான் சுமந்தார்களே தவிர இன்னொரு ஆத்மாவை இவர்கள் உருவாக்கவில்லை. இவங்க இந்த தேகத்துக்கு மட்டும்தான் அம்மா, இதுக்குள்ள இருக்கிற ஆன்மாவுக்கு அம்மா இல்லை. சரியா? இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த கூட்டத்தை நீயே உருகி உருகி அழும்போது அந்த கூட்டத்தில் இருக்கிற ஆன்மாவை பெற்ற நான் என் பிள்ளைக்காக எவ்வளவு உருகி உருகி அழுவது. அப்போ உன்னை விட அதிகமா அழுவது நான், உன்னை விட அதிகமா பராமரிக்கிறது நான், உன்னோட எல்லாம் தாபந்து பண்றது எல்லாம் நான். ஆனா அழுகிறது மட்டும் நீ. இதுதான் வந்து நமக்கு ஆன்மீகம் கற்றுத் தருகிற பாடம். இப்போ நான் காலையில் கூட நினைச்சிட்டு போனேன், யார் என்னை காக்க வல்லவனோ, யார் எனக்கு வரக்கூடிய இடையூறுகளை எல்லாம் தடுக்க வல்லவனோ, யார் என்னை போஷிக்கிறவனோ, யார் நான் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறவனோ. நிறைய பேர் நான் போனா போகட்டும் நம்புவாங்க, நினைப்பாங்கல்ல. அப்படிலாம் இல்லாம நான் இன்னும் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவனோ.